என்ன சொல்கிறது, தக்காளி தொக்கா வந்து திவாகர் வந்து எல்லாரும் வச்சு செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அவர் ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்ல ஃபேமஸான பர்சன் தான் அப்படின்னும் போது அது அதில் நான் ஒரு வீடியோ கூட பார்த்ததில்ல. So out of Bigg Boss வந்து அவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. வர ட்ரோல்ஸ் மட்டும் அப்பப்போ பார்ப்பேன் அப்படின்னும் போது அவர் பிக் பாஸ்குள்ளே வராருன்னா ஆப்வியஸாக கான்ட்ரவர்சி இருக்குது. ஸோ அவர் ஏன் உள்ளே கூப்பிட்டு வந்தீங்க, நானுமே ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். ஸோ ஏன் கூப்பிட்டு வந்தீங்க, அவர்லாம் வந்து பிக் பாஸ்க்கு வந்தால் வந்து என்ன சொல்கிறது, எந்த மாதிரி இருக்கும் அந்த சுச்சுவேஷன், அவர் எப்படி அதில் சர்வை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சாமியாருக்கும் சரி திவாகர் சாருக்கும் சரி நான் போட்டிருக்கேன். பட் ஆனால் வந்து உள்ளே வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எத்திக்ஸ் என்னவா இருக்கணும்னா, சரி வியூவரா இல்லை காமனஸாக என்னன்னா, அவர் வெளில இருக்கும்போது அவர் என்ன வேணா இருக்கட்டும், யூடியூபராக இருக்கட்டும், சோஷியல் மீடியா என்ன வேணா இருக்கட்டும், பிக் பாஸ் ஷோக்குள்ள ஒன்ஸ் வந்ததுக்கப்புறம் வர்ற வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பேசலாம், வரலாமா வேணாமா, இரு இவர் எப்படி பிக் பாஸ்ல அப்படின்னு. வந்ததுக்கப்புறம் அவங்க உள்ள எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை மட்டும் தான் ரிவ்யூ பண்ணணுன்றது தான் என்னோட எத்திக்ஸுங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே வந்திருக்காரு அப்படின்னும் போது சுற்றி இருக்கவங்களாம் வெளில அவருக்கு இருக்க அந்த நெகட்டிவிட்டியே வந்து உள்ளே வந்து வச்சு செய்யறது அப்படிங்கிறது எனக்கு சரியா அப்படின்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவரை பற்றி நான் பெருசாக எனக்கு வெளியில் out of Bigg Boss show வந்து எனக்கு அவரை பற்றி எதுவும் தெரியாது. இந்த கமெண்ட்ஸ், இந்த ஷோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கன்னா, ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அவர் வெளில இருக்க மாதிரி தான் உள்ளே இருக்காரா இல்லை உள்ள வேற மாதிரி ஷோக்காக ஏதாச்சும் பண்ணுறாரா அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. எனக்கு அந்த சண்டையை பார்த்த வரைக்கும் இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா திவாகர் வெஸ் ரம்யா ஜோ அப்படிங்கிற மாதிரி தான் போயிருக்கு ப்ரொமோல. இதில் வந்து திவாகர் மேலே தான் தப்புன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை ரம்யா ஜோ ஆட்டிடியூட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அந்த சண்டையை பார்த்த வரைக்கும் ஆக்சுவலி திவாகர் வந்து கொஞ்சம் லூஸ் டாக் விடுறாருன்னு மட்டும் நான் இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் அவர் அப்சர்வ் பண்ணேன். அதே சமயத்தில் ஆப்வியஸாக கொஞ்சம் தற்பெருமையும் பேசுகிறார். தற்பெருமை தம்பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தம்பட்டம் அடிச்சுக்கிறாரு. நான் நல்லா நான் படிச்சிருக்கேன், நான் டாக்டர், அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அப்புறம் நடிப்பு அரக்கன், அவருக்கான அந்த ஃபேமஸ் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சு எல்லாரும் கிண்டல் பண்ணுற மாதிரி. ஸோ அந் அதை வந்து அவர் வந்து வெளிப்படுத்திக்கணும், இல்லை இன்னும் ஜாஸ்தி ஆக்கிக்கணும், தன்னை பெருசாகவே காட்டிக்கணுன்றதுல வந்து அவர் வந்து ஆப்வியஸாக அதை அப்பப்போ பண்ணிட்டு தான் இருக்காரு. அது கண்டிப்பாக இருக்காது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் அதுக்காக அவரை எல்லாத்துக்குமே அவர் தான், இல்லை அவர் என்ன செஞ்சாலும் தப்பு, அவர் வந்து ஒரு சின்ன விஷயத்துல ஒரு லூஸ் டாக் விடுறாரு, இல்லைன்னா அவர் அது இன்டென்ஷனாக பண்ணாரா, வேணும்னே பண்ணாரா, கண்டென்ட் பண்ணாரா, எதுவுமே யோசிக்காம அப்பா மாட்டினாருப்பா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வச்சு செய்யறது வந்து கொஞ்சம் சரியில்லை, ஃபேர் இல்லைன்னு தான் தோணுது. அதுவும் பர்டிகுலராக ஒரு நாலு பேர் இருக்காங்க, உரு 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 உருன்னு ட்ரிகர் ஆகிட்டு எகிரி எகிரி எகிரிட்டு வராங்க. இதுல அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் ரம்யா ஜோவும் மாட்டினாங்க. அவர் யதார்த்தமா ஒரு வார்த்தை சொல்லவும் அதே விஷயத்துக்கு பக்கத்துல இருந்த யாரோ ஒரு அக்கா அது ட்ரிகர் ஆகலை, இல்லை அவங்க அதை டெஃபன் பண்ற மாதிரி எடுத்துக்கல. பட் ஆனால் நம்ம ரம்யா ஜோ வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம். அவங்க எது இருந்தாலுமே டக்குன்னு வந்துட்டு அது கிரியேட் பண்ணுவாங்க, இல்லை கொஞ்சம் பொட்டென்ஷியலாக கொஞ்சம் பிரேவான பர்சன் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல திவா